Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்ற ஆண்டு இதே களத்தில் இந்த காளை அறிமுகம் செய்யப்பட்ட காளை. சென்ற ஆண்டு இதே களத்தில் இந்த காளையை அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காளை இரண்டாம் ஆண்டிலும் அடியெடுத்து தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி வீரர்கள் கவனமாடுங்க. தர கொஞ்சம் கொஞ்சம் இதா இருக்கு, கல்லு மேலும் பள்ளம் மேடுமா இருக்கும், கொஞ்சம் பார்த்து கவனமாடுங்க தம்பி எல்லாம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிருமலவரது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அலங்கை மாவீரன் கோபி நினைவாக ஏஆர் பாய்ஸ் நண்பர்கள்
தங்களை தயார் நிலை தம்பி. ஏழாம் நம்பர் டி ஷர்ட் ஏழு. ஆமா, கவனமாடன. சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல்லுக்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே தனி சிறப்பை பெற்ற பூட்டுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்க.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் பழனி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
ஒன்பது வீரர்களா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
மறு களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
தம்பி மூணாம் நம்பர் டி ஷர்ட் மட்டும் வாப்பா. தம்பி தம்பி மூணாம் நம்பர் அந்த சின்ன பையன் அப்படியா இங்க வாவே. மத்த ஆடு ஆளு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூர் நிர்மல் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அவங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நம்புதல மண்ணுவா எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் கருமாரியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்டு வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வானத்துல யாராவது வடம் திரிக்க முடியுமாடா? அந்த காலத்துல தெரிச்சாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு? இந்த நம்புதலை மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து கை வெட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பிடிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நம்புதலை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றதா.
சிலு சிலுக்கின்ற காளையா?
துடி துடிக்கின்ற ஒன்பது. தம்பி சும்மா இருக்கடா, அவரே ஏழையில ஏழ்ற மாதிரி இருக்காரு, உட்கார வை கீழே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடை வேணியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா?
வெற்றி பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா? ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட வடமாடு பயிற்சி களம் பல்வேறு காளைகளையும் பல்வேறு வீரர்களையும் வடமாடு பயிற்சி களம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை வால்புடி நாயகன் சோளம்பட்டியினுடைய ஆட்ட நாயகன் பாலா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காலையா. அதுல உட்கார்ந்து இருக்கவெல்லாம் பார்த்து உட்காருங்க, போது தகரம் பறக்குது. என்னத்த கிருச்சு சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்கேது.
நம்புதலை மண்ணிலே காளையம் சிலுசிலுக்கின்றதா?
சிலு சிலுக்கின்ற காளையா?
துடிதுடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர பரிசு தம்பி சப்ஸ்டியூட் இறங்கினா சொல்லிட்டு இறங்கணும், நீ உங்க இஷ்டத்துக்கு இறங்கக்கூடாது.
நாளைய வரலாறு.
கை தூக்கி நீங்க எவ்வளவு சொல்லிட்டு இறங்கினா அவன் வந்து இறங்கிட்டா என்ன பண்றது? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தம்பி பத்தாம் number T shirt first aid பண்ணிருங்க. சரி, இந்த மாட்டிற்கு Thondi Malai Matha earth movers S Xavier சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Thondi Malai Matha earth movers
Last for four நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சேவியர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு படிப்பதற்கு காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூருக்கு பெருமை சேர்த்தீரவா?
ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கா மருந்து
கடைசி உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பெறுவதற்கு அலெக்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
யாரும் உட்கார்ந்துடக்கூடாது தம்பி, எல்லாம் முட்டிடக்கூடாது, வாழை ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கா மருந்து வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? கடைசி இரண்டு நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலையை வாடிவாசல் அருகாமல் கொண்டு வருமாறு அவர்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக ஏஆர் பாய்ஸ் நண்பர்கள்.
ஆதித்யன் மாட்டினுடைய உரிமையாளருக்கு நம்புதலை பதினெட்டு பதினெட்டாம் படி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ந- ப- நம்புதலை பதினெட்டாம் படி கருப்பர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டம் தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அலெக்ஸ் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.